ஹாய் காய்ஸ், நான் உங்கள் குருவன். நான் மூன்று ஒரு சுட்டி வீடியோவினூடாக இணைந்து கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இப்போ நாங்கள் பார்க்க இருக்கிற இந்த டொபிக் வந்து இந்த உங்களுக்கு தெரியும், இந்த தஞ்சை பெருங்கோயில் என்று சொல்லி ஒரு கோயில் இருக்கின்றது. சரி, இவரை காட்டு கத்துறாங்க தஞ்சை பெருவுடையார் கோயில், உடையார் கட்டின ஐயா தம்பி, அது உடையார் கட்டையில் சோழன் என்ற ஒரு டைட்டில், அதாவது இந்த சோழ மண்டலம்னு சொல்லி இந்தியாவில் வருகிற ஒரு குறிப்பிட்ட பிரதேசம், பாண்டிய நாடு, சேர நாடு. இங்கே வந்து பார்த்தால் சோழருக்குரிய பிரதேசம். சரி, இந்த சோழ மண்டலம், அதாவது சோழ தேசம். சரி, அந்த சோழ தேசம் உங்களுக்கு இங்கே தமிழ்நாட்டில் மேப்பில் தெரியும் எந்த ரேஞ்சுக்கு சோழர் இருந்தேன். சரி, ஓகே. இப்போ ஆ உடை பெருவுடை ஏதோ எல்லாம் கணக்காச்சு வருது. சரி, இந்த பெருவுடை என்ற என்னது? ஒரு மூதாட்டி ஒன்று இருக்கிறாள் இங்கே இந்த சோழ தேசத்தில் ஒரு மூதாட்டி இருக்கிறாள். அவளுக்கு பக்கத்தில் ஒரு பெரிய கல் ஒன்று இருக்குது, கிட்டத்தட்ட 80 டன் அந்த கல். அந்த கல் பற்றிய விவரம் இந்த சோழன் தனது கல்வெட்டிலே குறித்து வச்சுக்கிறார். சரிதானே? அப்போ இந்த கல்லுகளில் எப்படி சிற்பம் பொழிஞ்சு வச்சுருப்பார்கள், எப்படி அதை ஏற்றி இருப்பார்கள், அது நீங்கள் சில பிக்சர்களை பார்த்தா உங்களுக்கு பிள்ளைங்க தெரியும். மண்களை சரித்து வச்சுருப்பார்கள். அப்புறம் அந்த கோயில் கீழே கீழே கட்டி கொண்டு வரைக்கும் என்ன நடக்குது, மண்ணில் எடுத்து எடுத்து விடுறாங்க. என்றால் அந்த பெரிய கல்லை தூக்கிக்க ஜானை தான் வேணும். அப்போ ஜானை என்ன செய்ய போட்டால் இழுத்து இழுத்து கொண்டு போக போகுது அந்த பெரிய கல். முதலாக வச்சாச்சு. அது கிளம் என்னது, அது தனி கல். அது பெரு உடை, தஞ்சை பெரு உடை, தஞ்சை பெரு உடை. இதில் வந்து பெரு உடையண்டா அந்த பெரிய கல், ஒரு கல் தோண்டி அதாவது அதில் உடைக்கிறண்டா என்ன செய்கிறது, சிற்பம் செய்ய என்ன செய்கிறது, சிற்பம் செய்ய என்ன செய்கிறது, உடைக்கிறது, பொழிகிறது. அது என்ன செய்கிறது, உடைக்கிறது. சரிதானே? ரைட். செதுக்க என்ன செய்யுது, சின்ன சின்ன உடைஞ்சு உடைஞ்சு செய்யறதுன்னு நாங்கள் சொல்லுவோம். சரி, இதில் வார ஜாரன்னு சொல்லி வர்ற இதுக்கு அது கோத்திரம் இல்லை. இப்போ இந்த ஜாரண்டு இதுக்குள்ள வருகின்ற அந்த தஞ்சை பெருவுடையார், நாங்கள் இப்போ தஞ்சை பெருவுடை கோயில் என்று சொல்ல முடியாது. அப்போ அது இல்லை, நாங்கள் அதை சொல்லுகின்ற பொழுது அது ஆட்டோமேட்டிக்காக வரும் தஞ்சை பெருவுடையார் என்றால் அந்த கல்லுக்கு தான் அங்கே சொல்லப்படுகிறது ஒழிய இது உடையார் கட்டிட கோயில் என்று சொல்லி இல்லை. வேணுமென்றால் பழைய காலத்து பின்னுக்கு வருகிறது. இந்திய வரலாறுகளின்படி பார்த்தால் இந்த வலக்கை இடக்கை இந்த விஷயத்திலே இந்த வலக்கை இதுக்கு பொறுப்பாக ஒரு குறிப்பிட்ட சாதி, விட்டிருந்தான்னு சொல்லி இடக்கை, அந்த இடக்கை பக்கம் போனவருக்கும் ஒரு குறிப்பிட்ட சாதியை விட்டிருந்தான்னு சொல்லி வரலாறுகள் இருக்குது. இடக்கை வலக்கை சாதின்னு சொல்லி இருக்குது வரலாறு, அதில் படியுங்கள். சரிதானே? இப்போ தஞ்சை பெருவுடையார் கோயில், அந்த பெருவுடையன்றது அந்த அதில் சோழன்ற காலத்தில் ஒரு பாட்டின்ற வீட்டில் கிடந்த ஒரு கல் கிடத்தன 80 கிலோ, 80 டன் அந்த கல். அந்த கல் இந்த மேலே வச்சுக்கிட்டாங்க தானே, அதில் செதுக்கி ஒற்று கல், அதாவது தனி ஒரு கல் எந்த ஒரு சேதம் ஒன்று இல்லாமல் சரிதானே, அதை ஒரு இந்த நான் அந்த கோபுரத்தில் வைக்கிற அந்த கடைசி நுனி இருக்குது தானே, ஒரு குறிப்பிட்ட கல்லுன்னு சொல்லி அந்த கல்லை இது மூலம் அந்த பாட்டியினுடைய கல்லை எடுத்து அந்த பாட்டியின் இடத்திலே இருந்த அந்த கல் எடுத்துத்தான் இந்த தஞ்சை பெருவுடையார் கோயிலில் இருக்கின்ற அந்த பெருவுடை, அதாவது வந்து இந்த கோபுரத்தில் பார்த்துருப்பார் இப்படி வளைஞ்சி இஞ்சாலுமே போப்பது கீழே அந்த கல் கிடக்குத்தானே, அதுக்கு பேர் தான் பெருவுடை, அதாவது பெரிய கல் என்ற அர்த்தம். தஞ்சை பெரிய கல் கோயில் இதுதான் அது. இது சரியாக சொல்ல வழிகிட்டால் தஞ்சை பெரிய கல்லுடைய கோயில். மீண்டும் ஒரு சுட்டி வீடியோவாக இணைந்து கொள்ளும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்களுக்கு இதில் வர உடையார் தஞ்சை பெருவுடையார் என்றது உடையார் கட்டினு சொல்லி சோழர் குலகோத்திரம் இல்லை. இந்த உடையார் என்ற கோத்திரம் எப்போ வருகிறது என்று பார்த்தால் நீங்கள் தனி உடையார் என்ற ஒரு டைட்டிலில் 13ஆம் நூற்றாண்டில் தான் இந்த டைட்டில் வந்ததாக அறிய முடிகிறது. ஆகவே இந்த சோழர் என்பவர் உடையாருக்குரிய ஒரு இது இல்லை. வேணுமென்றால் சோழ பரம்பரையில் யாராக வந்திருப்பார்கள், அவருக்குரிய சரியான இது. ஏனென்றால் இந்த சோழருக்கும் பாண்டியன் என்று சொல்லி ஒரு டைட்டில் இருக்குது. ஓவா இல்லை என்றால் வரலாற்று ரீதியாக ஆம்தான். அதே போன்று இந்த பாண்டியர்களும் என்ன செஞ்சிருக்கிறார்கள் என்று வச்சால் கடைசியிலே சேரருக்கு பொன் கொடுத்திருக்கிறார்கள், சோழனுக்கும் பொன் கொடுத்திருக்கிறார்கள். சரி, இப்போ மரபணு என்னவோ எதுவாக இருந்தாலும் இங்கு சொல்லப்படுகிற விஷயம் வந்து அந்த பெருவுடையன்ற கல் வந்து இப்போ இதை சொல்லி என்றால் இப்போ இந்த உடையார் என்ற காசுகள் பழைய காலத்தில் வச்சிருந்தவை. சரி, இப்படின்னு சொல்லி இப்போ இந்தியாவில் ரெட்டின்னு சொல்லி ஒன்று இருக்குது, அது வந்து தெலுங்கர். ஓமா இல்லையா பிள்ளைகள் அதே வெளிப்படையாக தெரியும், தெலுங்கர் ரெட்டி. இது இந்த தமிழ்நாடு இது புள்ளின்னு சொல்லி ஒரு இந்த ஒரு வீடியோ ஒன்று இருக்குது, ஒரு tamil கேர்ள் ஒன்று கதைக்குது. சரிதானே? இது இந்த பிள்ளையினுடைய வழி என்ன, இந்த ரெட்டியினுடைய சரியான வழி என்ன என்று சொல்லி அது ஆந்திரேசன் எல்லாம் சிதம்பர ரகசியங்கள் உடைப்போம் என்கின்ற பகுதியில் சகலதும் பார்க்க இருக்கின்றோம். சில பேர் நினைப்பான், இந்த இவரை கண்டால் அடிக்கணும் உதைக்கணும்னு சொல்லி நான் முகங்காட்டி கதைக்கிறேன் என்றால் வரலாறு உண்மை என்ற அர்த்தம். எல்லாரும் மக்கள்தான், மக்களோடு மக்களாய் ஒன்றாக கதைத்து நாங்கள் செய்ய வேண்டியது ஒரு நாட்டினுடைய அபிவிருத்தி. இதுகளை மட்டும் எவ்வாறு ஒரு நாட்டை அபிவிருத்தி அடைந்த நாடாக மாற்றுவது, இதை மட்டுமே நாங்கள் சிந்தித்து கொண்டு ஒரு நாட்டில் வாழ்வோமானால் பாலைவனமாக இருக்கின்ற நாடும் சோலைவனமாகும் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் குருவண்ணன்.